Kalithogai - குறிஞ்சிக் கலி திருந்திழாய். கேளாய் நம் ஊர்க்கு எல்லாம் சாலும் பெரு நகை. அல்கல் நிகழ்ந்தது ஒரு நிலையே மன்பதை எல்லாம் மடிந்த இருங் அங்குல் அம் துகில் போர்வை அணி பிரத்தை நம் இன் சாயல் மார்பன் குறி நின்றேன் யான் ஆகத் தீரத் தரைந்த தலையும் தன் கம்பலும் காரக் குறைந்து கறைப்பட்டு வந்து நம் சேரியின் போகா முடமுதிர் பார்ப்பானை தோழி! நீ போற்றுதி யன்றி அவன் அங்கே. பாரா குரழா பணியா புழுதன்றி யார் இவண் நின்றீர் எனக் கூறி பையன வைக்காண் முதுப்பகட்டின் பக்கத்தின் போகாது தையால் தம்பலம் தின்றியோர் என்று தன் பக் கழித்துக் கொண்டி எனத் தரலும் யாது ஒன்றும் வாய்வாளேன் நிற்ப கடிது அகன்று கைமாறி கைப்படுக்கப்பட்டாய் சிறுமி நீ மற்று யான் ஏனை பிசாசு அருள் என்னை நலிதரின் இவ் ஊர் பலி நீ பெறாஅமல் கொள்வேன் எனப் பலவும் தாங்காது வாய் பாடி நிற்ப. முது பார்ப்பான் அஞ்சினன் ஆதல் அறிந்து யான் எஞ்சாது ஒரு கைமணல் கொண்டு மேல் தூவக் கண்டே கடிது அரற்றிப் பூசல் தொடங்கினன். ஆங்கே ஒடுங்கா வயத்தின் கொடுங் கேழ் கடுங்கண் இரும் புலி கொண்மார் நிறுத்த வலையுள் ஓர் ஏதில் குறு நரி பட்டற்றால். காதலன் காட்சி அழுங்க நம் ஊர்க்கு எலாம் ஆகுலம் ஆகி விளைந்ததை என்றும் தன் வாழ்க்கை அதுவாகக் கொண்ட முது பார்ப்பான் வீழ்க்கை பெருங் கருங் கூத்து. அழகு அணிகலன்களை அணிந்த தோழியே! கேள். நம் ஊர் முழுவதும் பேசிக்கொள்ளப் போதிய ஒரு பெரிய நகைச்சுவையான நிகழ்வு நேற்று இரவு நடந்தது. எல்லா உயிரினங்களும் உறங்கிக் கிடந்த அந்த இருண்ட இரவில் என் அன்புக்குரிய காதலனை சந்திப்பதற்காக நான் அழகான மெல்லிய ஆடையால் உடலை மறைத்துக் கொண்டு குறிக்கப்பட்ட இடத்தில் நின்றிருந்தேன். அப்போது தலை மொட்டையடிக்கப்பட்டவனும் பழைய அழுக்கடைந்த கம்பளம் போர்த்தியவனும் அடிக்கடி துவைத்து அதனால் சிறுத்து கறை படிந்தவனும் நம் சேரியைத் தாண்டிச் செல்லாதவனும் முடமானவனுமான அந்த வயதான பார்ப்பான் அங்கு வந்தான். தோழியே! நீ அவனைப் பார்த்தால் எச்சரிக்கையாக இரு என்று சொல்லியிருந்தாயல்லவா? அவன் அங்கே வந்து என்னைப் பாராமல் குனியாமல் வணக்கம் சொல்லாமல் இந்த நேரமில்லாத நேரத்தில் இங்கு நிற்பவர் யார் என்று மெதுவாகக் கேட்டான். பிறகு வைக்கோலைக் கண்ட பழைய எருது போல அங்கேயே நின்று என் பக்கத்தில் இருந்து நகராமல், பெண்ணே வெற்றிலை பாக்கு போடுகிறாயா என்று கேட்டு தன் பையிலிருந்து வெற்றிலைப் பாக்கை கொடுத்து வாங்கிக் கொள் என்றான். நான் ஒன்றும் பேசாமல் நின்றிருந்தேன். உடனே நான் வேகமாக விலகிச் சென்று குரலை மாற்றி நீ அகப்பட்டாய் சிறுமி என்று அவனை கேலி செய்யும் விதமாக பிறகு ஆனால் நான் ஒரு வேறு வகையான பிசாசு, எனக்கு அருள் புரி, நீ என்னை தொந்தரவு செய்தால் இந்த ஊரில் உனக்கு பலி கிடைக்காமல் செய்துவிடுவேன் என்றும் பலவாறு பேசினேன்.
அந்த பார்ப்பான் பயந்து விட்டான் என்பதை அறிந்து நான் கொஞ்சமும் தயங்காமல் ஒரு கைப்பிடி மணலை எடுத்து அவன் மேல் தூவினேன். அதை அவன் பார்த்தான். உடனே அவன் வேகமாக அலறினான், சத்தம் போட ஆரம்பித்தான். அந்த காட்சி எப்படி இருந்தது தெரியுமா? அடக்க முடியாத வலிமையுள்ள கோரமான நிறமும் கூரிய கண்களும் கொண்ட ஒரு பெரிய புலியை பிடிக்க வைக்கப்பட்ட வலையில் சம்பந்தமில்லாத ஒரு சிறிய நரி சிக்கிக் கொண்டதைப் போல இருந்தது. காதலன் வந்து என்னை பார்க்க முடியாதபடி நம் ஊர் முழுவதும் கவலையை உண்டு பண்ணிவிட்டது. எப்போதும் தன் வாழ்க்கையை இப்படி தொந்தரவு செய்வதாகவே நினைத்திருந்த அந்த வயதான பார்ப்பானின் வீழ்ச்சிக்கான பெரிய இருண்ட நாடகம் இது. சுருக்கம்: காதலனை சந்திக்க இரவில் காத்திருந்த தோழி ஒருத்தியிடம் ஒரு வயதான பார்ப்பான் வந்து வெற்றிலை தர முயன்றான். அவள் தன்னை ஒரு பிசாசு போல் பாசாங்கு செய்து அவன் மீது மணலை தூவி பயமுறுத்தினாள். பார்ப்பான் பயந்து அலறியதால் ஊர் முழுவதும் சத்தம் கேட்டு காதலன் அவளைச் சந்திக்க முடியாமல் போனது. இத்தொந்தரவு பார்ப்பானின் வீழ்ச்சி என அவள் விவரிக்கிறாள். ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் 2 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.